ஐயப்ப சுவாமி பெண்களுக்கு என்ன வரம் கொடுத்தார்? ஒரு முறை பெண் ஒருவர் ஐயப்பன் கோவிலுக்குள் அழுது கொண்டே வருகிறாள். ஐயப்ப சாமி சிலையை பார்த்து, சுவாமி, எனக்கு புதிதாக திருமணமாகி இருக்கிறது. என் கணவர் ஐயப்ப மாலை அணிந்திருக்கிறார். ஐயப்ப மாலை அணிந்ததிலிருந்து அவர் என்னை தீண்டத்தகாதவர் போல் நடத்துகிறார். இன்றைக்கு கூட அவர் வீட்டிற்கு வரவில்லை. வந்தாலும் என்னிடம் சரியாக பேசுவதில்லை. சாப்பிடும் பொழுது கூட என்னை பார்ப்பதில்லை. அவர் என் கண்ணை கூட பார்ப்பதில்லை. நான் ஏதாவது பேசினால் கூட அதை என்னை பார்த்து கூட கேட்க மாட்டார். இதை நான் என் தோழிகளிடமும் கேட்டேன். அவர்களின் கணவர்களும் அதேதான் செய்கிறார்கள். உங்களை நம்பி மாலை அணிந்ததற்கு அவர்களின் மனைவிகளாக நான் கஷ்டப்பட வேண்டுமா சுவாமி என்றாள். இதை கேட்டுக்கொண்டிருந்த ஐயப்ப சாமி அவள் கண்முன்னே தோன்றி, அம்மா, உன் கணவன் நீ கூறும் அனைத்தையும் செய்கிறான். அவன் உன்னை மனமாற நேசிக்கிறான். உன் கண்ணை பார்த்து பேசினால் அவன் மனம் எங்கே போகிறது என்று அவனுக்கு புரியாது. அதனால் தான் உன்னை பார்ப்பதில்லை. இந்த ஐயப்ப தீட்சை ஒரு தவம் போன்றது அம்மா. இந்த ஒரு மண்டல காலத்தில் எங்கேயோ பார்த்து ஏதாவது தவறு நடந்து விடுமோ என்று அவன் கவலைப்படுகிறான். அம்மா, அவன் தீட்சை காலத்தில் ஏதாவது தவறு செய்தால் அவன் சபரிமலை ஏறும் தகுதியை பெறமாட்டான். மற்றும் இது அவனுக்கு பெரும் பாவமாக மாறும். ஆகவேதான் மனதை கட்டுப்படுத்தவே இதை செய்கிறான். இந்த தீட்சை முடிந்து உன் கணவர் வீட்டிற்கு வந்து உன்னை எப்பொழுதும் போல நேசிப்பார். அம்மா, இருந்தாலும் உன் கவலையை போக்குவதற்காக நான் உனக்கு ஒரு வரம் கொடுக்கிறேன். இந்த நாற்பத்தி எட்டு நாட்கள் தான் குடும்பத்தை மறந்து என்னையே அனுதினமும் நினைத்து என் சன்னதிக்கு வருபவர்களின் மனைவியின் மாங்கல்யத்திற்கு எந்த களங்கமும் வராமல் சுமங்கலியாக இருப்பார்கள் என்று வரம் கொடுத்தார். உங்களுக்கு ஐயப்பன் சாமி பிடிக்கும் என்றால் சாமியே சரணம் என்று கமெண்ட் செய்து நமது சேனலை ஒரு சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.